மலேசியாவுக்கான தனது 3 நாள் வருகை இரு நாடுகளுக்கு இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் என சீன அதிபர் ஜி ஜின்பிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். குறிப்பாக இன்னொரு 50 ஆண்டு பொன்விழாவை தொடுவோம் என்றார் அவர். இந்த பயணத்தின் மூலம் நமது பாரம்பரிய நட்பை ஆழப்படுத்தவும், அரசியல் நம்பிக்கையை அதிகரிக்கவும், பரஸ்பர கற்றலை மேம்படுத்தவும், சீன மலேசிய சமூகத்தை பகிரப்பட்ட எதிர்காலத்துடன் கட்டி எழுப்புவதற்கான முயற்சிகளை அதிகரிக்கவும் முடியும் என நான் நம்புகிறேன். கூட்டு ஒத்துழைப்பின் வாயிலாக இப்பயணம் நிச்சயம் பயனுள்ளதாக அமையும் என KLIAவில் நேற்று மாலை வந்திறங்கியதும் வெளியிட்ட அறிக்கையில் அவர் சொன்னார். சீன மலேசிய இடையிலான அரசதந்திர உறவு கடந்த ஆண்டு 50வது பொன்விழாவை கொண்டாடியது குறிப்பிடத்தக்கது. 12 ஆண்டுகள் கழித்து மலேசியாவுக்கு திரும்பியுள்ளது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்த ஜி ஜின்பிங் அதிகாரப்பூர்வ அழைப்பு விடுத்த மாமன்னர் சுல்தான் இப்ராஹிமுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். அவருடனும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுடனும் இருவழி உறவு குறித்தும் வட்டார மற்றும் உலக நடப்பு தொடர்பிலும் கருத்து பரிமாற்றம் செய்யவிருப்பதாக அவர் சொன்னார். முன்னதாக ஏர் சைனா தனி விமானத்தில் KLIA வந்திறங்கிய சீன அதிபரை டத்தோஸ்ரீ அன்வாரே நேரில் எதிர்கொண்டு வரவேற்றார். பரஸ்பர வரி விதிப்பால் அமெரிக்கா சீனா இடையில் வர்த்தக போர் முற்றியிருக்கும் நேரத்தில் ஜி ஜின்பிங் மலேசியா வந்திருப்பது முக்கியத்துவம் பெறுகிறது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை இழிவுபடுத்தும் வகையில் டிக்டாக்கில் வீடியோ வெளியிட்ட குற்றத்திற்காக 25 வயது இளைஞருக்கு 4000 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது. குற்றவியல் சட்டத்தின் கீழ் கிளந்தான் பாச்சோக் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட அக்குற்றச்சாட்டை அந்நபர் ஒப்புக்கொண்டார். பிரதமரின் பாச்சோக் வருகையை புறக்கணிக்குமாறு மக்களை தூண்டியதோடு இழிவான புனைப்பெயர்கள் வைத்தும் அவரை அழைத்துள்ளார். கடந்த சனிக்கிழமை பந்தை ராமாவில் நடைபெற்ற மடானி நோன்பு பெருநாள் உபசரிப்பில் பிரதமர் பங்கேற்றது மக்களை ஏமாற்றும் முயற்சியே என அந்த இளைஞர் அவதூறாக வீடியோ வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்நபரின் கைபேசியில் ஆபாச வீடியோக்களும் புகைப்படங்களும் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அது தனியாக மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையத்தின் விசாரணையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
பினாங்கில் இதற்கு முன் தனியார் வாடகை வீட்டிலிருந்து விரட்டப்பட்ட ஓர் இந்திய குடும்பத்துக்கு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ சுந்தரராஜு முயற்சியில் மாநில அரசின் வாடகை வீடு கிடைத்துள்ளது. பாடாங்கோத்தாவில் வீடற்ற நிலையில் அண்மையில் கண்டெடுக்கப்பட்ட அக்குடும்பம் தற்காலிகமாக சமூக நலத்துறையின் அஞ்சோங் சிங்கா காப்பகத்தில் தங்க வைக்கப்பட்டது. பிறகு ஏப்ரல் 3ஆம் தேதி அக்குடும்பத்தை நேரில் சந்தித்த டத்தோஸ்ரீ சுந்தரராஜு பினாங்கு மாநில அரசின் வாடகை வீட்டுக்கு விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தினார். அவர்களும் உரிய ஆவணங்களோடு விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க பரிசீலனைக்கு பிறகு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் ஏப்ரல் 11ஆம் தேதி டத்தோஸ்ரீ சுந்தரராஜுவை நேரில் சென்று அக்குடும்பத்துக்கு புதிய வாடகை வீட்டுக்கான சாவியை வழங்கினார். அக்குடும்பத்தைச் சேர்ந்த 2 குழந்தைகளின் எதிர்கால கல்வியை கருத்தில் கொண்டு மாநில அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வழங்கிய உதவி இதுவாகும். வெளியில் இன்னும் எத்தனையோ இயலாத குடும்பங்கள் வாடகை வீட்டிலிருந்து விரட்டப்படும் அபாயத்தில் உள்ளன. அதற்காக மாநில அரசின் வாடகை வீடுகளுக்கு விண்ணப்பிப்பதில் இந்த ஒரு சம்பவத்தை முன்மாதிரியாக கொள்ளக்கூடாது என அவர் தெளிவுபடுத்தினார். ஒவ்வொரு விண்ணப்பமும் முறையான ஆவணங்களுடனும் நேர்முக தேர்வு வழியாகவும் தான் பரிசீலிக்கப்படும். உண்மையிலேயே உதவி தேவைப்படுவோருக்கு மட்டுமே இந்த வாடகை வீடுகள் கிடைப்பதை உறுதி செய்ய குடும்ப வருமானம் 1500 ரிங்கிட்டுக்கு மேற்போகாமல் இருக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட விதிமுறைகள் உள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மலேசியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் பினாங்கில் மட்டுமே வெறும் 100 ரிங்கிட் மாத வாடகையில் இந்த வீடுகள் வழங்கப்படுகின்றன. எனவே பினாங்கு மாநில அரசின் வாடகை வீடு கிடைத்தவர்கள் இது ஒரு நிரந்தர சலுகையாக நினைக்கக்கூடாது. மாறாக பாதுகாப்பான மற்றும் வசதியான சூழலில் புதிய வாழ்க்கையை தொடங்க கிடைத்த வாய்ப்பாக கருத வேண்டுமென பிரை சட்டமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ சுந்தரராஜு சொன்னார். செப்பாங் KLIA விமான நிலையத்திற்கு அருகேயுள்ள எண்ணெய் நிலையம் ஒன்றில் தனது புரோட்டோன் சாகா கார் வெடித்ததால் இ-ஹெயிலிங் ஓட்டுநர் பதறிப்போனார். நேற்றிரவு 7 மணி வாக்கில் நிகழ்ந்த அச்சம்பவத்தின் வீடியோ சமூக ஊடகங்களிலும் வைரலானது. எனினும் அதில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. பின்னர் போலீசார் பரிசோதித்ததில் காரின் பேட்டரி வெடித்ததே அச்சம்பவத்திற்கு காரணம் என தெரிய வந்தது. மேல் நடவடிக்கைக்காக அந்த கார் ஓட்டுநர் போலீசில் புகார் செய்திருக்கிறார். அந்த எண்ணெய் நிலையத்தில் வெடிப்பு ஏற்படுவதை காட்டும் 2 வீடியோக்கள் முன்னதாக வைரலாகின. பினாங்கு பயான் லெப்பாஸில் மனநலம் குன்றிய உறவுக்கார பெண்ணை கற்பழித்த புகாரில் 64 வயது முதியவர் கைதாகியுள்ளார். கடந்த வார இறுதியில் 27 வயது அப்பெண்ணை கற்பழித்ததை வேலையில்லா நபர் ஒப்புக்கொண்டதாக பரடாயா போலீஸ் தலைவர் சசாலி அடாம் கூறினார். பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவ பரிசோதனைக்காக பினாங்கு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அதில் அவர் கற்பழிக்கப்பட்டது உறுதியானதை அடுத்து குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரணை நடைபெறுவதாக சசாலி சொன்னார்.
மகள் வீட்டில் இல்லாததால் கவலையில் அப்பெண்ணின் தாய் ஞாயிற்றுக்கிழமை போலீசில் புகார் செய்தார். அதே சமயம் மகளை தேடி அலைந்தவர் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள உறவினர் வீட்டிலும் விசாரித்தார். அங்கு அவ்வாடவர் வெறும் துண்டோடு நின்றிருந்த வேளை கழிவறையில் தனது மகள் ஆடையின்றி இருந்தது கண்டு அம்மாது அதிர்ச்சியில் உறைந்து போனார். பாதிக்கப்பட்ட பெண் தானாகவே தனது வீடு தேடி வந்ததாக அவ்வாடவர் கூறிக்கொண்டார். மனநலம் குன்றியதால் என்ன நடந்தது என்பதை அப்பெண்ணால் விவரிக்க முடியவில்லை என்ற போதிலும் அப்பெண்ணை சந்தேக நபர் ஏற்கனவே பல முறை கற்பழித்திருக்கலாம் என போலீஸ் சந்தேகிப்பதாக சசாலி கூறினார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
போயிங் விமான கொள்முதல் தொடர்பான முக்கிய ஒப்பந்தத்திலிருந்து சீனா பின்வாங்கியிருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் போயிங் விமானங்களை வாங்க வேண்டாம் என தனது நாட்டு விமான நிறுவனங்களுக்கு சீனா உத்தரவிட்டுள்ளதாக முன்னதாக செய்திகள் வெளியான நிலையில் அதனை ட்ரம்ப் உறுதிப்படுத்தினார். முதல் தவணை தாம் அதிபராக இருந்த போதே சீனா ஒப்பந்த கடமைகளை முழுமையாக நிறைவேற்றவில்லை. இதனால் அப்போதே வரிப்போர் ஏற்பட்டதை ட்ரம்ப் நினைவு கூர்ந்தார். அமெரிக்க நிறுவனங்களிடமிருந்து விமானம் தொடர்பான சாதனங்கள் மற்றும் கருவிகளை வாங்க வேண்டாம் எனவும் சீனா உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்கா சீனா இடையே வர்த்தக போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் எதற்கும் அசராமல் சீனா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சீன பொருட்களுக்கு 145 விழுக்காடு வரி விதிக்கப்படும் என அமெரிக்காவும், அமெரிக்க பொருட்களுக்கு 125 விழுக்காடு வரியை விதிப்போம் என சீனாவும் அறிவித்து அதிரடி காட்டி வருகின்றன.
கடல் கடந்து நிலம் கடந்து போனாலும் தமிழ் கடந்து போகாத மலேசிய தமிழர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். நான் தாமல் சரவணன். பக்தி தமிழ் வரலாறு அப்படிங்கிற தலைப்புல நான் உரையாற்ற இருக்கிறேன். 5 நகரங்கள்ல 5 பொழிவுகள். ரொம்ப வேகமா உங்களுடைய பெயர்களை முன்பதிவு செஞ்சு நிகழ்ச்சிக்கு வந்துருங்க. சந்திப்போம்.